எல்லோருக்கும் வணக்கம். சோமாஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் நான் என்னென்னு எடுத்து வச்சுக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரவை வந்து ஒரு கிண்ணத்தில் அளவு எடுத்துக்கினேன். ஒரு முக்கால் கிண்ணம் எடுத்துக்கினேன். பொட்டுக்கடலை ஒரு கப்பு, வேர்க்கடலை பொட்டுக்கடலை விட வேர்க்கடலை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். தேங்காய் ஒரு முக்கால் கப்பு துருவுனது, கொப்பரை தேங்காய் இது. வெல்லம் வந்து நான் வேர்க்கடலை எடுத்து அதே கப்பில் 2 கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டேன். 1 டீஸ்பூன் வந்து கசகசா, 3 டீஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு. இதுதான் நம்ம வந்து சோமாசுக்கு தேவையானது. மைதாவில் கோதுமைலலாம் செய்வோம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ரவையில் செய்ய போகிறோம். ரவாவை தான் நம்ம வந்து மாவு மேல் மாவே வந்து ரவை தான் யூஸ் பண்ண போகிறோம். மாவு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த ரவையை சேர்த்துக்கிறேன். மேல் மாவுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம காய வச்சு ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் வந்து சோமாஸ் வந்து நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த ரவையில் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாக இருக்கும், அதனால் வந்து நம்ம ஸ்பூனில் வந்து ஃபஸ்ட்டு கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மாவு தண்ணி போட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். கையில் வந்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இலக்கமாக இருக்கணும். ரவை வந்து நல்லா ஊறி வரும்போது கெட்டியாக வந்துடும். நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஓரமாக வச்சிடலாம். இப்போ கசகசா போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், கசகசா வந்து கொஞ்சம் வறுப்பட்ட உடனே இது கூடவே வந்து நம்ம எள்ளும் சேர்த்துக்கலாம்.
வெள்ளை எள்ளு.
ஆமாம், வெள்ளை எள்ளு. எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வறுந்து வரணும் நல்லா. பாருங்கள், எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் வறுத்துக்கலாம். வேர்க்கடலை வந்து நல்லா வறுந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும். தோல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வறுத்த கசகசாவும் எள்ளும் வந்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து பவுட்ராக பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வேர்க்கடலையை பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலையும் பவுட்ரு பண்ணிட்டேன். அதையும் இப்போ தட்டில் மாற்றிக்கிறேன். பொட்டுக்கடலையும் பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், பொட்டுக்கடலையும் வந்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ வெல்லம் வந்து கொஞ்சம் துருவுனது கொஞ்சம் வந்து கட்டி கட்டியாக இருக்குது.
போட்டுருக்கு
அதனால் ஒரு சுற்று மிக்சியில் போட்டுக்கலாம்.
சரி, ரெண்டு வெல்லமும், 2 கப்பு வெல்லமும்.
கொஞ்சம் அரைச்சிட்டுன்னு வச்சுக்கோ. ஆமாம், ரெண்டும் ஒன்றா போட்டு கொஞ்சம் தூள் பண்ணிட்டா நல்லாயிருக்கும்.
ம். ரொம்ப நேரம் போட்டால் கட்டி ஆகிடும்.
பாருங்கள், வெல்லத்தையும் நம்ம வந்து தூள் பண்ணிட்டோம்.
இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். இது வந்து கொப்பரை தேங்காய்.
கொப்பரை தேங்காய்.
பச்சை தேங்காய் வந்தால் நம்ம வந்து வறுத்துக்கணும். இது கொப்பரையாக இருக்கிறதுனால நம்ம வறுக்க வேணாம், அப்படியே போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் இதெல்லாம் சேர்த்து பூரணம்.
இதுதான் உள்ள வைக்கிறதுக்கு பூர்ணமா?
ஆமாம், எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு.
இதில் சக்கரை போடுறது இல்லையா?
இது சர்க்கரையில் வெல்லத்தில் செய்கிறது. இது
ம். இல்லை, சோமாஸ் வந்து நீங்கள் மைதா மாவில் செய்யும்போது உள்ள பொட்டுக்கடலை அதெல்லாம் போட்டு சக்கரை போட்டு பண்ணுவல்ல, சக்கரை அரைச்சி.
பொட்டுக்கடல ரவை போட்டு தேங்காய் சர்க்கரை போடுவேன்.
ம் ம்
இப்போ மாவும் பாருங்கள் நல்லா எவ்வளோ இலக்கமாக இருந்தது, நல்லா கெட்டியாகிடுச்சு. நம்ம வந்து தேய்க்கிற அளவுக்கு வந்துச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பண்ணி வச்சுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் உடனே தேய்ச்சி நம்ம பண்ணுறதுக்கு. உருண்டை பண்ணி ஒரு 10 உருண்டை போட்டால்
ம்
இப்போ இந்த சப்பாத்தி கட்டையிலலாம் எண்ணெய் தடவிட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சோமாஸ் அச்சில் வந்து எண்ணெய் தடவிடலாம். தடவிட்டு நம்ம தேய்ச்சது எடுத்து இப்படி போட்டுடணும். ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி போட்டுடணும்.
ம்.
போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பூர்ணத்தை வச்சுக்கலாம்.
பூர்ணம் மசால்.
மசாலாலாம் வராது, பூர்ணம் தான் இது. மசாலா எப்படி வருதுன்னா சோமாசா இது.
அதான் கேட்குறேன், எல்லாம் கலந்து வச்சுட்டாலும் மசால் பண்ணுறேன்.
நல்லா டைட்டாக அழுத்துனீங்கன்னா அந்த பூர்ணம் வந்து வெளியே வராது. பாருங்கள்,
ஓ, சூப்பர் சூப்பர்.
இப்படி எடுத்து ஒன்று ஒன்றா தட்டில் வச்சுட்டா பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம், அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கணும்.
ஆமாம், பாருங்கள், சோமாஸ் அச்சில் வந்து நம்ம சோமாஸ் வந்து செய்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து எண்ணெயும் காஞ்சிடுச்சு. எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி மெதுவாக போடுங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி விட்டால் என்ன பண்ணுதுங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அது திரும்பிடும். அதனால் ஒன்று ஒன்றா திருப்பி இப்படி பிடிச்சி கொஞ்சம் அது உள்ளே வெந்து நிற்கிற வரைக்கும் நம்ம விட்டுடணும். ரொம்ப கஷ்டம் இந்த சோமாசுக்கிட்டலாம் இல்லையா? பாரு,
பாரு, நீ திருப்பி விடுற, திருப்பி அது திரும்பி வந்துடுது.
பூர்ணம் ஒரு பக்கம் வைக்கிறோம்ல, அது வந்து வெயிட்டாக இருக்குது, அடியில் நின்றுடுது. நம்ம இப்படியே பண்ணி பண்ணி பண்ண வேண்டியது தான், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே கலந்து கலந்து கொடுத்து ரெண்டு பக்கம் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், சோமாஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா கலர் வரணும்.
நல்லா முறுமுறுன்னு வருது சவுண்டு.
ஆமாம், அப்படி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு சீக்கிரமாக நமுத்து போகாது. ஒரு வாரம் 10 நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். எல்லாம் சுட்டு எடுத்தாச்சு. சோமாஸ் எல்லாம் செஞ்சு எடுத்தாச்சு. செய்யும் போதே ஒரு 5-6 வந்து காலி ஆகிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
சரி, முதல் ரவுண்ட் எடுத்த உடனே அப்படியே இப்போ கடிச்சு சாப்பிட்டுட்டே இருந்தால் என்ன வருது?
ஆமாம், ம் ஆமாம்.
கம்மியாக தான் ஆகும்.
இப்போ நம்ம உடச்சி காமிக்கலாம் பாருங்கள். உடைக்கவே முடியல, அவ்வளோ மொறு மொறு எப்படி வருது பாருங்களா, சூப்பராக.
இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வாரம் 10 நாள் நம்ம நல்லா கவரில் போட்டு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் மொறு மொறுப்பு வந்து அப்படியே இருக்கும். ரொம்ப அருமையாக சூப்பராக ரவையை வச்சு ஒரு வேர்க்கடலாம் வச்சு ரொம்ப சூப்பரான சோமாஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். நம்ம சேனல் வந்து ஏற்கனவே வந்து மைதா மாவு வச்சு சோமாஸ் செஞ்சுருக்கிறோம், அதையும் போய் பாருங்கள்.
பொட்டுக்கடலை முறுக்கு செய்யறதுக்கு அரை கப்பு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். அதுக்கு வந்து 2 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். இப்போ இந்த பொட்டுக்கடலை வந்து மிக்சியில் போட்டு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஜலிச்சு எடுத்துக்கலாம். அரிசி மாவும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். 2 கப்பு அரிசி மாவு. நம்ம மாவு எப்போவுமே வந்து அரைச்சிட்டு வந்தாலும் கடையில் வாங்கிட்டு வந்தாலும் ஜலிச்சு போட்டுக்கிட்டால் நல்லது. அது ஏதாவது இருக்கும், தூசு இருக்கும், மண் இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஜலலில் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கினா நல்லா சுத்தமாக நல்லாயிருக்கும். மாவு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிறோம் தேவையான அளவுக்கு. ஓமம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கம்மியாகவே எடுத்துக்கலாம். மாவு கம்மின்றதுனால ஓமம் வந்து அதிகமாக சேர்க்க வேணாம், கம்மியாக சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா புகை வர மாதிரி எண்ணெய் காய வச்சு ஊற்றிக்குங்க. சூடாக இருக்கணும் எண்ணெய், அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாக இருக்குது, பார்த்து கலந்துக்குங்க. கை எண்ணெய் காய்ச்சி ஊற்றணுன்னா கை வந்து எண்ணெயில் விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்துகிட்டு அதை மேலே எண்ணெய் தடவிட்டு இப்போ முறுக்கு சுற்றி எடுத்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சம் கனமாக முறுக்கு இருக்கணும் அப்படின்றதுனால நிறைய ஹோல்ஸ் இருக்கிற முறுக்கு குழாவாக எடுத்துக்கிட்டேன். முறுக்கு சுற்றுனதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் நம்ம லாஸ்ட்டில் கட் பண்ணி விட மாவு வந்து நல்லா அழுத்தி விடணும். இல்லைன்னா மாவு வந்து பிரிஞ்சு போயிடும் எண்ணெயில். இந்த மாதிரி போட்டிங்கன்னா முறுக்கு வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெயில் முறுக்கு விட்டுறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு முறுக்காக சுற்றி எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், முறுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை முறுக்கு சுட்டு எடுத்துட்டோம். நான் வந்து 2 கப்பு மாவுக்கு பெருசு பெருசாக முறுக்கு செஞ்சதுனால ஒரு 12-13 முறுக்கு தான் வந்தது. சின்ன சின்னதாக போட்டால் ஒரு 20 முறுக்கு வந்திருக்கும். பாருங்கள், நம்ம சும்மா கையில் எடுத்தாவே போதும், அப்படியே மொறு மொறு மொறுன்னு வருது பாருங்கள் முறுக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 நாள் ஆனால் கூட பசங்களுக்கெல்லாம் ஒரு 10 நாள் ஆனால் கூட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தா நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு முறுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.